வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். லாஸ்பேட்டை பகுதியில் புதிய நீர்வுந்து நிலையம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார். மத்திய அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்களை குறை கூறுவதே திமுகவின் வேலை, பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் குற்றச்சாட்டு. திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளருக்கு கண்டனம். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். உழவர்கரை நகராட்சி லாஸ்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் பயன்பாட்டிற்காக புதிய நீர் உந்து நிலையத்தினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி லாஸ்பேட்டை தொகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க லாஸ்பேட்டை தொகுதி கிழக்கு கல்லூரி வீதியில் புதிய ஆழ்குழாய் கிணறு மற்றும் அதனை சார்ந்த பணிகள் இருபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. நூற்று பத்து மீட்டர் ஆழமுள்ள புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பதினைந்து குதிரை திறன் கொண்ட ஆழ்குழாய் கிணறு நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. புதிய ஆழ்குழாய் கிணற்றை அருகில் உள்ள குடிநீர் வழங்கு குழாயுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் நாகராஜன், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் மூன்றாயிரம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள்.
நான் லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த சாந்தி நகரில் வசிக்கிறேன். இங்கே இந்த லாஸ்பேட்டையில் ரொம்ப நாளாக குடி தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்தது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் மக்கள் எல்லாம் தண்ணிக்காக. அதனால் வந்து நாங்கள் எம்எல்ஏ சார் கையில் போயிட்டு ஒரு கோரிக்கையாக வச்சோம். தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது சார், வரலன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். சார் என்ன சொன்னார், நான் உடனே பேசினாங்க. பேசிட்டு உடனே யார் யார்கிட்ட பேசணுமோ அதிகாரிங்கிட்ட பேசி உடனே இதை கட்டி திறப்புழாவும் செஞ்சு கொடுத்துட்டாரு. ரொம்ப தண்ணி நல்லா வருது. ரொம்ப நன்றி. ம்.
புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநில பள்ளிகளுக்கு இடையிலான மாபெரும் சதுரங்க போட்டி ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது.
ஹண்டர் சதுரங்க பயிற்சி மையத்தின் மூன்றாவது ஆண்டு சுழற்கோப்பை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநில பள்ளிகளுக்கு இடையே மாபெரும் சதுரங்க போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியானது கடந்த பதினேழாம் தேதி ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, விழுப்புரம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாவட்டங்களில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் மேல்நிலை பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் மற்றும் ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் மேல்நிலை பள்ளியின் முதல்வர் ஆகியோர் இந்த போட்டிக்கு தலைமை தாங்கினர். ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் பள்ளியின் முதல்வர் சாந்தி செஸ் போட்டி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ஸ்ரீ பாரத் வித்யாஷ்ரம் பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், பாஜக மாநில செயலாளர் ராமு, புதுச்சேரி சதுரங்க சங்க தலைவர் சங்கர், செயலாளர் ராஜேந்திரன், we we foundation தலைவர் அங்கவ்தாஸ், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தண்டபாணி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஏ ஐ சி எஃப் தேசிய சதுரங்க பயிற்சியாளர் ஹண்டர்ஸ் செஸ் அகாடமியின் நிறுவனர் அதிர்ஷ்ட செல்வம் நன்றி கூறினார்.
முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏம்பலம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் ராஜீவ்காந்தி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் எண்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழா ஏம்பலம் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிருமாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் ராஜீவ்காந்தியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட பனித்திட்டு, பிள்ளையார்குப்பம், பிள்ளையார்குப்பம் பேட், ஈச்சங்காடு உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த இளைஞர்களுக்கு விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வகையில் தலா இருபதாயிரம் ரூபாய் நிதி உதவியை காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏம்பலம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரஹ்மத் நகரில் பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ரகமத் நகரில் பதினாறு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரம் ரூபாய் செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஊர் ஜமாத்தாரர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூரில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் பி சி சி ராஜ்குமார் தலைமையில் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் முருகையன், ஜான் பாஷா, ரீட்டா முன்னிலையில் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வழங்குவதற்கான வங்கி அடையாள அட்டையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அரியாங்குப்பத்தில் உள்ள காமராஜர் திருமண மண்டபத்தில் வழங்கினார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜ், என் ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுரை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுரை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் விழாவின் நிறைவு நாளான நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல அபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை எட்டு நாற்பத்தி எட்டு முதல் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஜெயக்குமார் ரெட்டியார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இதனையடுத்து இரவு மின் அலங்காரத்துடன் ஐந்து வாகனங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி, கிருஷ்ணன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் நின்று சுவாமிகளுக்கு தீபாராதனை காண்பித்து தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினியை கண்டித்து பாஜக அலுவலகத்தில் முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநில பாஜகவில் மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வருபவர் ஹேமமாலினி. இவர் கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்போது மருத்துவமனையில் இருந்த திருநங்கைகளை ஹேமமாலினி அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை தட்டி கேட்ட திருநங்கைகளை ஹேமமாலினி ஆதரவாளர்கள் வண்டியின் சாவியை பிடுங்கிக் கொண்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ஹேமமாலினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருநங்கைகளின் கூட்டமைப்பு தலைவி ஷீதல் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் புதுச்சேரி முழுவதும் உள்ள சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு ஹேமமாலினியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சம்பவம் அறிந்து பாஜக அலுவலகம் வந்த மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் போராட்டத்தில் ஈடுபட்ட திருநங்கைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவத்தை விசாரணை செய்து ஹேமமாலினி மீது தவறு இருக்கும் பட்சத்தில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் திருநங்கைகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமமாலினியை கண்டித்து திருநங்கைகள் திடீரென பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
அரியாங்குப்பம் ராகவா செட்டியார் தோப்பில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிக்காக இருபதாயிரம் ரூபாய் நன்கொடையை அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் கடலூர் சாலையில் ராகவா செட்டியார் தோப்பில் டாக்டர் அம்பேத்கர் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய திருப்பணி மற்றும் ராஜகோபுரம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்கான நன்கொடைகள் கொடுத்து உதவுமாறு ஆலய நிர்வாகிகள் சார்பில் அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தனிடம் கேட்டுக் கொண்டனர். இதனை ஏற்ற அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆழியார் திருப்பணிகளை பார்வையிட்டு தன் சொந்த நிதியிலிருந்து சுமார் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தினை ஆலய அறங்காவல் குழு தலைவர் கந்தன் என்கிற முத்துலிங்கம் மற்றும் துணைத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் நாகமுத்து, பொருளாளர் பரமசிவம், உறுப்பினர்கள் சீனிவாசன், கஜேந்திரன் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் முன்னிலையில் வழங்கினார்.
கலிதீர்த்தால் குப்பத்தில் சாலை பணிகள் நடைபெறும் நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் முப்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கடந்த பதினெட்டாம் தேதி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் கலித்தீர்த்தால் குப்பத்தில் சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ள சுகுமார் நகர், வி கே நகர் மற்றும் பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய பகுதிகளை அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன், துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உடனிருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணியினை முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் குருமாம்பேட் லிட்டில் நரேன் நகருக்கு கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ராமநாதபுரத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எல் என் ஷர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி உலகநாதன், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கட்சி நிர்வாகிகள் தென்னரசு, மனோகர், பாலா, பந்தர் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் பாமக ரமேஷ், சீதாராமன் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியை பதிவு செய்வதற்காக தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் கொடுத்துள்ள விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும் என முன்னாள் சேர்மன் வெங்கட்ராமன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சேர்மன் வெங்கட்ராமன் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளார். புதுச்சேரியில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற பெயரில் புதுச்சேரி மக்களின் முன்னேற்றத்திற்காக அரசியல் கட்சி ஒன்றை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. கட்சியில் ஒன்பது பேர் கொண்ட மாநில நிர்வாகிகள் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினோராம் தேதியன்று புதுச்சேரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அறிவிக்கப்பட்டது. அந்த பட்டியலில் ராமதாஸ் தலைவராகவும், வெங்கட்ராமன் ஆகிய நான் சேர்மனாகவும், துணைத் தலைவராக ரவி, பொருளாளராக செல்வகுமாரி, பொதுச் செயலாளராக ராஜன், செயலாளராக பரந்தாமன், இணை செயலாளராக பெருமாள், துணை செயலாளராக தமிழ்ச்செல்வி, உதவி செயலாளராக ஆண்டாள் நிர்வாக பட்டியலில் இடம்பெற்றனர்.
மாநில நிர்வாக பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒன்பது பேருடன் நூற்றிற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்த்து உறுப்பினர்களின் அபிடவிட் உடன் கட்சியை பதிவு செய்ய வேண்டி தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாகியும் கட்சியின் தலைவராக செயல்படும் ராமதாஸ் அவர்களின் செயல்பாடு பிடிக்காத காரணத்தினாலும் நேரடியாக டெல்லி சென்று கட்சியை பதிவதற்குண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கிற காரணத்தினாலும், மேலும் கட்சியை பதிவு செய்ய தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் தனக்கே அதிகாரம் இல்லாத நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், தொகுதி தலைவர்கள் என்று அறிவித்துள்ளார். இது தேர்தல் ஆணையத்தின் விதிகளை மீறிய செயலாகும். ஆகவே நாங்கள் மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டோம். மேலும் கட்சியை பதிவு செய்வதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ள மாநில நிர்வாகிகளில் ஒன்பது பேரில் மூன்று பேர் தலைவர் ராமதாஸ் அவர்களின் செயல்பாடு பிடிக்காத காரணத்தினால் ஓராண்டிற்கு மேல் கட்சி பணிகளில் ஈடுபட விருப்பமில்லாமல் வெளியேறிவிட்டனர். தற்போது சேர்மன் வெங்கட்ராமன் ஆகிய நானும் உதவி செயலாளர் ஆண்டாலும் ராஜினாமா செய்துவிட்டோம். கட்சியை பதிவு செய்வதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்ட பட்டியலில் உறுப்பினர்கள் நூற்றிற்கும் மேற்பட்டவர்களில் எழுபது சதவிகிதம் பேர் என்னுடன் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டனர். தற்போது தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்த பட்டியலில் மாநில நிர்வாகிகள் ஒன்பது பேரில் நான்கு பேரும் உறுப்பினர்களில் முப்பது சதவீதம் பேர் மட்டுமே உள்ளனர். இதனை தங்கள் கவனத்திற்கு தெரிவித்துக் கொண்டு மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்காக தற்போது தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் கொடுத்த விண்ணப்ப படிவத்தை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
ஜீவானந்தம் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மரியாதை செலுத்தினர்.
தோழர் ஜீவானந்தம் அவர்களின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சாரம் அவ்வை திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மத்திய அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்களை குறை கூறுவதே திமுகவின் வேலை என பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், மத்தியில் ஆளும் பாஜக அரசு முத்தலாக் சட்டம், வக்பு வாரிய திருத்த சட்டம், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஊழல் செய்யும் உயர் ஆட்சியாளர்களை தகுதி நீக்கம் செய்யும் சட்டம் என பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இவையெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியது. ஆனால் இவற்றையெல்லாம் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஆதரிக்காமல் குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். கூட்டணி என்பது அதிமுகவுடன் நிச்சயம் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில்தான் இருக்கும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்தான் முதலமைச்சர் என்று குறிப்பிட்ட வி பி ராமலிங்கம், அதிமுகவிற்கு இரண்டு சீட் மட்டும்தான் கொடுப்பார்கள் என்பது பொய்.
சீட் எத்தனை என தலைமை பேசி முடிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றும் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்து பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் கல்வி நிதியை சரண்டர் செய்யப்பட்டுள்ளது. முப்பது கோடி ரூபாய் கிஸ்தி தொகை வசூல் செய்யப்படாமல் இருந்தது. பட்ஜெட் தொகைக்கு கடன் வாங்கப்பட்டுள்ளது. அதை செலவு செய்யாமல் வட்டி மட்டுமே காங்கிரஸ் அரசு கட்டி கொண்டிருந்ததாக குற்றம் சாட்டினார். கிராமப்புற சாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தவர்கள் தற்போது இரண்டு பேர் இருக்கின்றனர். அடுத்து வரும் தேர்தலில் ஜீரோவாக இருப்பார்கள். புதுவை பாரதியார் கிராம வங்கியில் வெளிமாநில ஆட்கள் இயக்குனர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் ஊழல் நடந்திருக்கிறது. இதன் மீது சிபிஐ விசாரணை வேண்டி தலைமைக்கு கடிதம் எழுத உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மேல எவ்வளவு அக்கறையும் அன்பும் காட்டுறார் என்பதை இது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏற்கனவே அப்துல் கலாம் அந்த பொறுப்புல ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு எவ்வளவு பெருமை சேர்த்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதை மாதிரி ஏற்கனவே மூப்பனாருக்கு ஒரு பிரதமரா ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஒரு தடை ஏற்படுத்தி அது வராமல் செய்தார்கள். அதுபோல் இதில் செய்யாமல் எந்தவித பாகுபாடும் பார்க்காமல் ஒரு தமிழர் மிகச் சிறப்பான ஒரு பதவிக்கு செல்ல போகிறார்.
பின்னாச்சி குப்பத்தில் சாலை மேம்பாட்டு பணியினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பின்னாச்சிக்குப்பம் பகுதியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் பின்னாச்சிக்குப்பம் கிராமத்தில் சிவஹரி நகர், சிவஹரி அவென்யூ, இந்திரா நகர், ஜிஹெச் நகரில் பதினாறு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் சாலை வசதி அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம், உதவி பொறியாளர் சுப்பிரமணியன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் அனைவரும் தங்களுடைய கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறை, நூறு நாள் வேலை திட்டம், சாலை பணி சீர் செய்தல் என பல குறைபாடுகள் உள்ளது என்றும் அதனை விரைவில் சரி செய்து கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் சில மாதங்களில் நீங்கள் கூறும் அனைத்து நிகழ்வுகளையும் விரைவில் சரி செய்து கொடுப்பதாக உறுதியளித்தார்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் அறைகூவலை ஏற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவரம்பன், சிவஞானம், கலியபெருமாள், இளங்கோவன், ஜவஹர், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் அரசு ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படும் என்று கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவித்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்தப்பட வேண்டியுள்ள நிலையில் எட்டு மாதமாகியும் இதுவரை ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படவில்லை. அவர்களை நியமிக்க வேண்டும், வரம்பு குறிப்பை அறிவிக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு எதிரான நிறைவேற்றப்பட்ட பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது.
எட்டாவது ஊதிய குழுவை எட்டாவது ஊதிய குழுவின் வரம்பு குறிப்பை வரம்பு குறிப்பை காதே அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. ஓய்வூதியர்களுக்கு எதிரான நீதி மசோதா திருத்தத்தை கைவிடு, கைவிடு.
மணப்பட்டு தாங்கல் ஏரி உபரி நீர் வெளியேறும் மதகு பகுதி சீரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார்.
பாகூர் கன்னியகோவில் சாலையில் மணப்பட்டு தாங்கல் ஏரி உள்ளது. இந்த ஏரியில் சேமிக்கப்படும் தண்ணீர் மூலமாக அப்பகுதியில் உள்ள விளை நிலங்கள் பாசனம் பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த ஏரியின் உபரி நீர் வெளியேறும் கலிங்கல் பகுதி உடைந்து சேதமாகியதால் ஏரியில் தண்ணீர் சேமிக்க முடியாத நிலையில் தண்ணீர் வீணாக வெளியேறி கடலில் கலந்து வந்தது. இதனை சீரமைத்திட வேண்டுமென கோரிக்கை இருந்து வந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் தாங்கல் உபரி நீர் வெளியேறும் பகுதியை சீரமைத்திட முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் ஜெயரமணன் மற்றும் திமுக பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
ஏழாவது ஊதிய குழு நிலுவைத் தொகையை வழங்கும் உத்தரவை உள்ளாட்சித்துறை உடனடியாக வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி நகராட்சிகள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவு பத்து நாட்களில் வெளியிடப்படும் என முதலமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி உள்ளாட்சித்துறை உத்தரவை வெளியிட வேண்டும். நகராட்சியில் உள்ள காலி பணியிடங்களை இடஒதுக்கீட்டை பின்பற்றி பதவி உயர்வு மூலம் வழங்கப்பட வேண்டும். காலி பணியிடங்களையும் நேரடி பணி நியமன முறையில் நிரப்பிட வேண்டும் என்பன போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் நலச்சங்கம் ஐ என் டி யூ சி சார்பில் ஊழியர்கள் ஒருநாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்கள் நலச்சங்க தலைவர் சீனிவாசன் தலைமையில் உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்கள் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை வாங்கி சங்கத்துக்காரங்க பல கட்ட போராட்ட பிரச்சனை பண்ணி கூட இருந்தவங்க கொரோனா இறந்துட்டான்.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு ஈம சடங்கு நிதி உதவியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி வழங்கினார்.
புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஓய்வூதியம் பெறுவோர்களின் ஈமச்சடங்கு நிதியுதவி வழங்கும் நிகழ்வு அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பதிமூன்று பயனாளிகளுக்கு தலா பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பேசுகையில் இந்த தொகையானது இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக காவல்துறையினருடன் ஆலோசனை கூட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெறவுள்ள விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு காவல் துணை கண்காணிப்பாளர்கள் திண்டிவனம் பிரகாஷ், தேவி ஆகியோர் தலைமையில் விநாயகர் சிலை வைத்து வழிபடுவோருக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திண்டிவனம் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாப்பான வழிகாட்டிற்கான சட்ட ரீதியான நடைமுறைகள் குறித்தும், விநாயகர் சிலை வழிபாடு அனுமதி குறித்தும், மூன்றாம் நாள் விநாயகர் சிலை கரைப்பது குறித்தும் அதற்கான பாதுகாப்பு குறித்தும் விளக்க உரையாற்றினார். இந்து முன்னணியின் சார்பாக புதிய இடங்களிலும் விநாயகர் சிலை அமைத்து விநாயகர் சிலைகள் ஊர்வலத்திற்கு எந்த இடையூறும் காவல்துறை மூலம் வராமல் இருக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. விநாயகர் சிலை வழிபாட்டாளர்கள் பாதுகாப்பாக விநாயகர் சிலை நிகழ்ச்சி நடைபெறும் என்று கூறி நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி காவல் ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் மற்றும் நூற்றிற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை வழிபாட்டாளர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் உத்தமர் ஓவிஆர் அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது.
திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட எட்டு, ஒன்பது, பனிரெண்டு ஆகிய வார்டுகளுக்குட்பட்ட பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதில் திண்டிவனம் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், நகர்மன்ற உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, நகர செயலாளர் கண்ணன், பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், திமுக நிர்வாகிகள் ஆடிட்டர் பிரகாஷ், சாமி கண்ணு, கௌதம் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பங்கேற்றார்.
திண்டிவனம் உத்தமர் ஓபிஆர் அறக்கட்டளை மற்றும் புதுச்சேரி சித்த மருத்துவ மண்டல ஆராய்ச்சி நிலையம் இணைந்து மாபெரும் இலவச சித்த மருத்துவ முகாம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை தொழிலதிபர் ரமேஷ் ரெட்டியார் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் ரவி, மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், பொருளாளர் துரைராஜ், நிர்வாகிகள் தர்மசிவம், தியாகராஜன், குருசேவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் புதுச்சேரி சித்த மருத்துவ மண்டல ஆராய்ச்சி நிலைய மருத்துவர்கள் வினோதினி, வினோ பாரதி ஆகிய மருத்துவ குழுவினர் பொதுமக்களை பரிசோதனை செய்து ஆலோசனை மருந்துகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியை அரிமா நிர்வாகி ராஜேந்திரன் ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை பகுதியில் புதிய நீர்வுந்து நிலையம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார். மத்திய அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்களை குறை கூறுவதே திமுகவின் வேலை, பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் குற்றச்சாட்டு. திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளருக்கு கண்டனம். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.